Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பரிகாரத்தை தாங்க பார்க்க போகிறோம். கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு வெத்தலை வைத்து பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்கிறதன் மூலிமா எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தீர்த்து கொள்ளலாம். ஸோ கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய அந்த பரிகாரத்தை வந்து வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வெத்தலைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீகமான சக்தி கொண்டது. நிறைய பேருக்கு வெத்தலை பற்றி தெரியாததுனால தான் இந்த பரிகாரமும் தெரியாமல் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வெத்தலை பற்றியும் தெரிஞ்சுக்குங்க, வெத்தலையால் நம்ம வாழ்க்கை மாறக்கூடிய பரிகாரத்தையும் செய்திடுங்க. வெத்தலை பாக்குக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆன்மீக மகிமைகளை ஒன்று இரண்டு என்று அவ்வளவு சுலபமாக வரிசைப்படுத்தி நம்மளால் சொல்லிவிட முடியாது. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எண்ணிலடங்காத கஷ்டங்களை சரி செய்வதற்கு இந்த வெத்தலை வந்து போதும். பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய வெத்தலை பாக்கு பரிகாரங்களை பற்றி நிறைய ஆன்மீக சார்ந்த நூல்களில் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு ஆன்மீக சார்ந்த தாள்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வெத்தலை பரிகாரத்தை தெரிஞ்சு மறக்காமல் இந்த வெத்தலை பரிகாரத்தை உடனடியாக செய்திடுங்க. கஷ்டம் தீர்க்கக்கூடிய வெத்தலை வைத்து என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். வெற்றி தரக்கூடிய இலை வெற்றிலை. ஆக இந்த வெற்றிலைக்கு பெயரிலேயே வெற்றிருக்கிறது என்பதை முதல்ல நாம் புரிந்து கொள்ளணும். வெத்தலை பாக்கு பூஜைக்காக வாங்கினால் வீணாக போகிறது என்று இதை பூஜைக்கு கூட வாங்கி வைக்க தவறு விடுகிறோம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். தயவு செய்து இந்த மாதிரி இந்த தவறை இனி பண்ணாதீங்க, வேஸ்ட்டாக போகாது. அதனால் கண்டிப்பாக வெத்தலை பாக்கை வாங்கி தான் பூஜையே வந்து செய்யணும். எந்த பூஜையாக இருந்தாலும் அதில் கண்டிப்பாக வெத்தலை பாக்கு இடம் பெறணும். அது இடம் பெறாமல் மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான தவறு செய்கிறவங்க இனி அந்த தவறை வந்து செய்யாதீங்க. அதுக்கப்புறம் பேரம் பேசாமல் வெத்தலை பாக்கு வாங்கி பூஜையில் வைங்க. அது நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்க செய்யும். பேரம் பேசாமல் வெத்தலை வாங்கிய பின் சொல்லக்கூடிய பரிகாரத்தை இப்போ நான் சொல்கிறத நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய தீராத பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வானது கிடைக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. உங்கள் குடும்ப பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் வாஸ்து தோஷமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த தோஷத்தை பற்றி தெரியாமல் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய தோஷமாக கருதப்படக்கூடிய இந்த வாஸ்து தோஷத்தை போக்குறதுக்கு தான் வெத்தலை வைத்து இந்த பரிகாரம் செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பெரிய அளவில் பணம் கொடுத்து வாஸ்து நிபுணனை அழைத்து வந்து அதை சரி செய்யறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேருக்கு முடியாது. அந்த அளவுக்கு பண வசதியும் இல்லை என்றால் இந்த பரிகாரத்தை இப்போ நான் சொல்கிறத உடனே செஞ்சிருங்க. உங்களுடைய நிலைவாசலில் கதவின் அளவுக்கு ஏற்ப வெத்தலை மாலையை வந்து ரெடி பண்ணுங்க. உங்களுடைய நிலைவாசலுடைய கதவு இருக்குல்ல, அதோட அளவுக்கு ஏற்ப வெத்தலை மாலையை ரெடி பண்ணுங்க.
பேரம் பேசாமல் கடையிலிருந்து வெத்தலை வாங்கி கொண்டு அந்த வெத்தலை கொண்டு தான் நாம் மாலையை ரெடி பண்ணணும். அந்த வெத்தலையை ரெடி பண்ணதுக்கு பின்னாடி ஒரு மஞ்சள் நிற நூலில் வந்து நாம் மாலையாக கட்டி கொள்ளணும். நாம் ரெடி பண்ணக்கூடிய போதே மஞ்சள் நிற நூலை பயன்படுத்தி ரெடி பண்ணிக்கிட்டா சரி. ஸோ மஞ்சள் நிறம் கொண்டு மாலையாக அதை கட்டிக்கொள்ளணும். ஆஞ்சநேயருக்கு மாலை போடுவது போல் உங்கள் நிலைவாசலுக்கு நாளை நாளோ இல்லை உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வெத்தலையை ரெடி பண்ணி அந்த வெத்தலையை மாலை போடணும். ஸோ பாவடிவத்தை கவிழ்த்து போட்டால் எப்படி இருக்குமோ அது போல் அது போல் உங்கள் நிலைவாசலை சுற்றி இந்த வெத்தலை மாலையை போட்டுடுங்க. இதுதாங்க பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ததுலேருந்து மூன்று நாட்கள் கழித்து இந்த வெத்தலை மாலையை அவிழ்த்து ஓடுகின்ற தண்ணீரில் வந்து விட்டு விடுங்க. இந்த பரிகாரத்தை செய்தால் எவ்வளவு பெரிய வாஸ்து தோஷமும் இருந்தாலும் உங்களுக்கு வாஸ்து தோஷமானது நீங்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறையும். ஸோ இந்த சந்தோஷத்தை நீங்கள் வெத்தலை மாலையை நிலைவாசலில் போட்ட அடுத்த ஐந்தே நிமிடத்தில் உணர முடியும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இதை செய்து பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமா வெத்தலை பாக்கு தானம் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் ஏழை பெண்ணுடைய கல்யாணம் இருக்குது அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு நூறு பேர் வருவாங்க எனும்போது அந்த கல்யாணத்து வருபவர்களுக்கு எல்லாருக்குமே வெத்தலை பாக்கு தாம்பலத்தை கொடுக்க நீங்கள் உதவி செய்யுங்க. ஆயிரம் ரூபாய்க்கு வெத்தலை வாங்கி கொடுத்தால் கூட போதும். இந்த வெத்தலையை வந்து ஒரு நூறு பேர் எடுத்துக்கிட்டு போகிறது அவ்வளோ ஒரு புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்படி மகாலட்சுமி சொரூபமாக இந்த வெத்தலையை நீங்கள் அடுத்தவர்களுக்கு தானம் கொடுக்கும்போது அந்த மகாலட்சுமியுடைய அம்சம் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். அதுவும் நிலையாக கிடைக்கும். அதனால தான் இதை செய்ய சொல்கிறேன். உங்கள் வீட்டில் திருமணமாகாத பெண் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, சீக்கிர திருமண வைபவம் நடக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அதே போல் இருபத்தி ஐந்து வயதிற்கு மேல் உள்ள ஆண் பெண் எல்லாருமே இந்த வெத்தலை பாக்கு தாம்பலத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவங்களுடைய கல்யாணத்தில் போடலாம். தாம்பலம் தரிக்கக்கூடிய பழக்கம் இன்று சுத்தமாகவே இல்லை. ஒரு சில நாட்களாகவே இதை பீடா என்று சொல்லியாவது கல்யாணத்தில் போட்டாங்க. இப்போது அந்த மாதிரி கூட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பீடா கூட குறைந்து வருகிறது. வெத்தலையை எப்படியோ ஒரு வழியில் உங்களுக்கு சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்று சொல்லப்படுது. வெத்தலை வைத்து சொல்லப்பட்ட இந்த ஆன்மீக பரிகாரங்கள் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஸோ பயனுள்ளபடி அமையும் அப்படின்னு நீங்களும் நம்புனீங்கன்னா இந்த வெத்தலை பரிகாரத்தை உடனடியாக செய்திடுங்க. அதுக்கப்புறம் இந்த வெத்தலை பரிகாரம் செய்யக்கூடிய நாள் அன்னைக்கு கடன் தீர்வதற்கு நரசிம்மர் வழிபாடு கூட செய்யலாம். ஸோ நரசிம்மர் வழிபாடு ஏன் செய்யணும், எதுக்காக செய்யணும், இதை செய்யறதுனால கடன் எப்படி தீரும் அப்படிங்கிறதையும் இப்போ ஷேர் பண்ணுறேன். இதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
இன்றைய காலகட்டத்தில் கடன் இல்லாத வாழ்வு பெருவாழ்வு என்பது தான் ஒரு பழமொழி. ஆனால் இத்தகைய பெருவாழ்வை வாழ்பவர்கள் யாரேனும் இருக்கிறோமா என்றால் அதில் சந்தேகமே வேண்டாம், யாருமே இருக்க மாட்டோம். எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க தினம் தினம் பாடுபட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அதுதான் உண்மை. இது வசதி படைத்தவர் வசதி இல்லாதவர் என்ற பாகுபாடு இதில் கிடையாது. ஸோ எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் கடன் இருந்துக்கிட்டே இருக்குது. அவரவர் வசதிக்கேற்ப கடனுடைய அளவு இருக்கும். இதில் ஓரளவுக்கு வருமானம் வந்து கடனை அடைப்பவர்கள் நிலைமை பரவாயில்லை. ஆனால் கடனை வாங்கிய பிறகு அதை அடைப்பதற்கான வழியும் இல்லாமல் திணறுபவர்கள் நிலைமை தான் மிகவும் பரிதாபத்துக்குரியதாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இப்படி கடன் வாங்கி துன்பத்தில் சிக்கியவர்கள் மீட்டெடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக விளங்குபவர் லக்ஷ்மி நரசிம்மர். வெத்தலை வைத்து செய்யக்கூடிய பரிகார நாளன்னைக்கு இந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் நம்மளுடைய கடன் தொல்லையிலிருந்து வெளிவரலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆன்மீக குறித்த தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கடன் தீர லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் சுவாதி நட்சத்திரத்தில் நீங்கள் செய்கிறது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் செய்யலைன்னா வெத்தலை பரிகாரம் செய்யக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மரை ஜென்ம நட்சத்திரமாக நீங்களே பாவித்து வழிபாடு செய்யலாம். அது மட்டுமின்றி பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக புதன்கிழமை சொல்லப்படுது. அதனால் புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த நாளில் நரசிம்மரை வணங்குறது ஒரு அற்புதமான நாளாக சொல்லப்படுது. அதனால் நீங்கள் புதன்கிழமை பார்த்து பரிகாரம் செய்யுங்க. லக்ஷ்மி நரசிம்மரை மாலை வேளையில் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது பிரதோஷ காலம் என்று சொல்லப்பட்டுள்ள அந்த நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை அந்த நேரத்தில் வழிபாட்டு செய்ய வேண்டும். வீட்டில் நரசிம்மர் படம் இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளுங்க. இல்லை என்றால் பெருமாள் படம் இருந்தால் அதையும் வைத்து வழிபாடு செய்யலாம். நரசிம்மர் படத்துக்கு துளசி மாலையை வந்து போடுங்க. இல்லையெனில் துளசி கொஞ்சமாவது வைத்து விடுங்க. நரசிம்மருக்கு நெய்வேத்தியமாக பானகத்தை கலந்து வைங்க. இது அவருக்கு மிகவும் உகந்த நெய்வேத்தியமாக கருதப்படுது. அதன் பிறகு இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதன் முன் நீங்கள் அமர்ந்து நரசிம்மர் ருண விமர்சன ஸ்லோகத்தை வந்து சொல்லுங்க. ஸோ இந்த ஸ்லோக வழிபாட்டை ஒரு நாற்பத்தி எட்டு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லுங்க. அப்படி சொல்லும் பொழுது உங்களுடைய தீராத கடன்கள் கண்டிப்பாக வந்து தீருங்க. தீர்ந்து செல்வ வளம் பெருகும் என்று சொல்லப்படுது. ஏனெனில் நரசிம்மர் என்று சொல்லும்போது லக்ஷ்மி நரசிம்மர் என்று தான் நாம் சொல்லுவோம். லக்ஷ்மி தாயாரனுடைய அருளோடு கடனடைந்து வளமான வாழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான அற்புதமான வழிபாடு தான் இது. நம்பிக்கை உள்ளவங்க வெத்தலை பரிகாரம் செய்கிற அன்னைக்கு இதையும் செய்திடுங்க. ஸோ இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அப்போ அதிசயம் என்னங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். ஸோ இது போல் வெத்தலை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் வந்து நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நூல்களில் இருக்குங்க, இப்படி இப்படி செய்யணும் அப்படி இப்படி செய்யணுன்ட்டு. அதனோட அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன், நானாக எதுவும் ஷேர் பண்ணல. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வெத்தலை பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வெத்தலை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு வெத்தலை வைத்து இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.